ரங்கராஜ், முன்பு டிடிஎஸ் ரவிச்சந்திரன் சொன்னபோது இந்தியாவிலேயே பொருளாதாரம் மேம்பட்டிருக்கு, குறிப்பா பிரதமருடைய ஆட்சி காலத்துல வேலைவாய்ப்பும் அதிகரிச்சிருக்கு, நாம H ஒன் பி விசாவுக்கு அங்க பணம் ஏத்துனால இங்க நம்ம கருத்து சொல்றதுனால என்னங்க ஆகிரப்போகுது அப்படிங்கிறாரு.
இல்லை இல்லை அரசியல் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அரசியல் சப சம்மந்தப்பட்ட சிலர்
முழுக்க அரசியலா பேசிட்டாரா?
தூவாமல் இல்லை. modi வந்துட்டார், ஏழு பர்சன்ட் க்ரோத் வந்துடுச்சுன்னு சொல்கிறாரு.
ம்
ஏதோ modi வரதுக்கு முன்னால் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் க்ரோத் இந்த மாதிரி.
ம்
ஏதோ புள்ளி விவரங்களை தலைகீழாக சொல்கிறதுல அதில் என்ன ஆனந்தம்னு தெரில. ரெண்டு மூணு பர்சன்ட் க்ரோத் இருந்து modi வந்து ஏழு பர்சன்ட் உயர்த்திட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னால் அது என்ன உண்மை புறம்பான தானே.
ம் வரேன். ம் வரேன் ரவிச்சந்திரன் சார். ம்
ஒம்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் இருந்து மன்மோகன் சிங் காலத்தில் க்ரோத்து, அது இப்போ அஞ்சு அஞ்சு ஆறு ஆறரை ஏழு இதில் தான் இந்த ரேஞ்சில் நிற்குது.
ம் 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 ம்
இத்தனைக்கும் இதுக்கான வேண்டிய டேட்டாவை மாற்றி அமைச்சாங்க. அந்த டேட்டா படி பார்த்தா மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கிற ஜிடிபி பார்த்தா பதினொன்று பன்னெண்டு பர்சன்ட்னு சொல்லணும் அந்த டேட்டா கரஸ்பாண்டிங்காக.
ம்
அதனால் ஃபேக்சுவலாக என்ன இருக்கோ அதுதான் நம்ம சொல்லணும். ரெண்டாவது, இப்போ இவங்க தான் congress ஆட்சியாக இருக்குது, bjp ஆட்சி தான் இருக்குது.
ம் வரேன்.
ஓகே, அது எல்லாருக்கும் தெரியும் யார் ஆட்சி இருக்குன்னு. ஆனால் கம்ப்யூட்டரைசேஷனே வரக்கூடாது, கம்ப்யூட்டரே நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு முத முதல்ல congress கவர்மெண்ட் கொண்டு வந்தபோது எதிர்த்தது bjp தானே.
ம்
கம்ப்யூட்டர் பாய்ஸ்னு கிண்டல் பண்ணாங்களா அவங்கள? அந்த கம்ப்யூட்டர்னால தான் ஐடி ரெவல்யூஷன் இவ்வளோ வந்திருக்கு, இவ்வளோ பேர் இளைஞர் படித்து india america பெரிய ஏராளமாக பணம் கொடுத்து அவங்களாம் ரெக்ரூட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி உலக பொருளாதாரமே india பெருமைப்படுற அளவுக்குன்னா அந்த ஐடி செக்டர்னால தான்.
ம் ம்
அந்த ஐடி செக்டர் கம்ப்யூட்டர்னால தான் வந்திருக்குது. அதனால் அது யாருக்கு கிரெடிட் கொடுக்கணுமோ அவங்க கிரெடிட் கொடுக்கணும். அதை விட்டுட்டு இவங்க தான் வந்துட்டாங்களே அவங்க தான் வந்துட்டாங்களேன்னா அதை மீறி வந்துட்டாங்க, அது வேறு விஷயம். மூணாவது விஷயம், இப்போது இருக்கிறவங்க யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு ஒரு தவறான கருத்து.
ம்
இப்போ நேற்றுலேருந்து இது அனௌன்ஸ்மெண்ட் இன்றைக்கி வந்ததுலேருந்து Microsoft, Google, Apple, T C S, Meta உலகம் முழுக்க அவங்க தொழிலாளர் தொழிலாளர்களை கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்
ஏன்னா பலர் வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாகவும் அவங்க வெளியே அமைச்சிருக்காங்க, வெக்கேஷன் சம்மந்தமாகவும் பலர் இருக்காங்க. இவங்க வெளிநாட்டில் நிறைய பேர் இவங்களோட H ஒன் பி ஏற்கனவே இருந்தவங்க பலர் இன்றைக்கி அவங்க அசைன்மெண்ட்னால பல இடத்துல வெளியெல்லாம் வேலை செய்கிறாங்க.
ம்
இப்போது ஒரிஜினலாக வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் us. இப்போ இன்றைக்கி ஒரு நாளாக வந்து ஏராளமான பேருக்கு அவசரமாக இமெயில் மெசேஜ் வந்து ஃபோன் பறக்குது.
ம்
இந்த ஊழியர்கள்லாம் இருபத்தொன்று மிட் நைட்டுக்குள்ளே எப்படியா திரும்பி வந்துடுங்க, இல்லைனா அவனுக்கு வந்து இந்த இந்த கிட்டத்தட்ட ஒரு கோடி விசா ஃபீ வந்து பாதிக்கப்படும். இப்போ என்னென்னா இந்த வெளியில் போனவங்க பல்வேறு வேலை அலு அலுவலகமாக america லேருந்து வெளியில் சென்றவங்க, அவங்க அசைன்மெண்ட்டாக சென்றவங்க இந்தியாவிலையும் பல பேர் இருக்காங்க.
ம்
இப்போ இவங்க இருபத்தொன்னாம் தேதிக்குள்ளே அங்கே போகலன்னா இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு கோடி ஃபீ கட்ட வேண்டிய வரும். அவங்க திரிசங்கு சொர்க்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்கு இன்றைக்கி இருக்காங்க அவங்க. They're left, they're going to be left ஸ்டாண்டர்டுன்னு இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட்டும் கூகுளும் ஆப்பிளும் டிசிஎஸோட தந்திகள் உலகம் முழுக்க பறக்குது.
ம்
எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு இருபத்தொன்னுக்குள்ளே வந்துருங்கன்னு. ஏன்னா அவ்வளோ சீரியஸான ஒரு இஷ்யூவை அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்
இங்கே நமக்கு இது ஒரு இஷ்யூவே கிடையாது, நமக்கு இதெல்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாது அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க.
ம்
அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இதோட நிற்க போகிறது கிடையாது. அவர் Trump ஒவ்வொரு அடியும் இந்தியாவுக்கு எதிராக, குறிப்பாக இது india பெரிதும் பாதிக்கப்பட்டது தெரியும். எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தெட்டு சதவீதம் H one B அப்ளிகன்ஸு இந்திய இந்தியர்கள், பதினோரு பர்சன்ட் தான் சைனா.
ம் ஆமாம்.
அப்போது இது நேரடியாக இந்தியர் மட்டும் இல்லை, குறிப்பாக நான் சொன்ன தமிழ்நாட்டிலேருந்து பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர்.
ம்
தமிழ்நாடு ஆந்திரா தான் நிறைய பேர் இங்கே படித்துட்டு ஐடி எலக்ட்ரானிக்ஸு இதெல்லாம் படிச்சுட்டு இங்கிருந்து அங்கே போனவங்க. இந்தியாவிலே எல்லாம் இருக்குது, நல்லது தான், எல்லா வேலையும் இங்கே வந்து இங்கேயே கிடைக்கும், அவங்க வந்து இந்தியாவுக்கே லாபம்னு சொன்னால் இங்கே வேலை இல்லை அவங்களுக்கு, அதனால தான் அவங்க போகிறாங்க.
ம்
உயர் பதவி இங்கே உயர்கல்விக்கான சிக்கல்களும் இருக்குன்னு, அப்புறம் வேலை வாய்ப்பு இங்கே இல்லை. இந்த காரணத்தை தான் அங்கே வந்து அங்கே போகிறாங்க. எல்லாமே இங்கே கிடைக்குதுன்னு அவங்க ஏன் போகிறாங்க?
ம்
அதனால் இப்போ இங்கேவே எல்லாமே இருக்குது. இப்படி தான் சைனாவில் கோவிட் வந்தபோது எல்லா கோவிட் வந்து நல்லது, சைனாவில் இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் மூடி எல்லாமே இந்தியாவுக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. அது இப்படியும் ஆகலை. ஏன்னா அதுக்கான கெப்பாசிட்டி, அதுக்கான லாஜிஸ்டிக்ஸும் மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இல்லை, அதனால் நம்ம பயன்படுத்த முடியல. அது ஒன்று சொல்கிறாங்க. இப்போது us போடுற ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் கூட நமக்கு நமக்கு தான் சாதகம். அதாவது குப்புற விழுந்தாலும் மீசல் மண் ஓட்டலன்ற கதை தான் அது.
ம்
ஏன்னா நீங்கள் பாதிப்பு இருக்குன்னு தெரியுது. நீங்கள் நாஸ்காம் ஏன் அறிக்கை விட்றாங்க? நாஸ்கோட நம்ம ஆளுங்க எக்ஸ்பர்ட்டா, இதனால் பெரிய பாதிப்பு வரப்போது நாஸ்காம் சொல்கிறாங்க.
ம்
Indian tech companies are going to be hit.
வரேன் சார், முடிச்ச உடனே உங்களுக்கு கருத்து வாங்க. ம் ம்
அது ஒன்று. அப்புறம் மூணாவது, நீங்கள் வந்து முக்கியமான இதோட கூடவே ஒரு பிரச்சனை வருது. ஏற்கனவே america வில் இருக்கிற இதுவரை முன்னால் இருந்த நடைமுறை எப்படின்னா, அந்த நாட்டில் இந்தியர்களுக்கு பிறந்த குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் கார்டு இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது.
ம் ம்
இப்போ Trump புதுசாக என்ன சொல்கிறாரு, ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தைங்களுக்கு க்ரீன் கார்டு கிடைக்காது.
ம்
இப்போது அவங்க தந்தையோ தாயோ அவங்க வந்து வேலை செய்கிறாங்க, க்ரீன் கார்டு வாங்கியிருக்காங்க, அதால் அவங்களுக்கு பிற பிறக்கின்ற மகனோ மகளுக்கோ green card is not automatic. அது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரப்போகுதுன்றாங்க.
ம்
அது ஒன்று.
சரி.
மூணாவது என்ன பிரச்சனைனா, இப்போ இந்த பல என்ஜிஓஸ் மேலே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க america வுடைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு. யூஎன் உடைய சில ப பைலட் ப்ராஜெக்ட்ஸு பல நாட்டில் WHO இது மூலமாக ஃபண்டிங், என்ஜிஓஸ் மூலமாக ஃபண்டிங் இதெல்லாம் போகுது. இந்த ஃபண்டிங் பூரா இப்போ வந்து நிப்பாட்டிருக்கான்னு கேள்விப்பட்டேன். லேட்டஸ்ட்டாக யூஎஸ்லேருந்து வர தகவல்.
ம்
இதில் பெரும்பாலும் நிறைய இந்த ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணுற இந்தியர்கள்.
ம்
அந்த ப்ராஜெக்ட் ஃபைனான்சிங் நின்று போகுது. இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளார பல வந்து இந்த என்ஜிஓ ப்ராஜெக்ட்ஸ் வந்து மூடப்படும் நிலைமை வருதுன்றாங்க. அதாவது மெடிசன், இன்ஜினியரிங், எஜுகேஷன் இது சம்மந்தமாக கிராண்ட்ஸ் வந்து america கொடுக்குற ஒரு நிலையெல்லாம் தடைப்பட்டு யூனிவர்சிட்டிஸ்க்கு இந்த கிராண்ட்ஸ் நிறுத்தப்படுது.
ம்
இப்போ அடுத்த பிரச்சனை வந்து அங்கே வரப்போகுது. இதெல்லாம் வந்து நீங்கள் பா பார்க்க போ போனீங்கன்னா ஏதோ இப்போ இருக்கிற ரிலேஷன்ஸ் வந்து US india ரிலேஷன்ஸு சீராக நல்லா இருந்தது. ஆனால் இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக பார்த்தீங்கன்னா அடி மேல் அடியாக இருக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரில. ஆனால் america இந்தியாவுக்குள்ளே அந்த உறவு பழைய மாதிரி இல்லை, ஒரு சீரழிந்து இருக்குதுன்றதான் சொல்லணும். இது எப்படி சரி செய்யணும்?
திரு ரங்கராஜ், இப்போ நீங்க சொன்ன நீங்க சொன்ன இவ்வளவு இப்போ சாராம்சங்களும் இதற்கு முன்பு பேசிய டிடிஎஸ் ரவிச்சந்திரன் சொன்னதும் அப்படியே எதிர்மாறா இருக்கே. டிடிஎஸ் ரவிச்சந்திரன் சொல்றாரு இந்தியாவிலேயே பொருளாதாரம் இருக்கு, வேலை வாய்ப்பு இருக்கு, அங்க ஹெச் ஒன் பி விசாவுக்கு எண்பத்தெட்டு லட்சம் வாங்குறாலும் இங்கே பிரச்சனை இல்லைன்றாரு. ஆனா நீங்க சொல்றீங்க இங்கே வேலை வாய்ப்பு இல்லாதனால தானேங்க அங்க போயிருக்காங்க அப்படின்னு கேட்கிறேன்.
ஆ
ரெண்டுமே ரொம்ப எதிர்மாறா இருக்குதே.
ஆமாம், நான் சொல்கிறது ஃபேக்ட்டு.
ஆ
modi வந்து தான் ஏழு பர்சன்ட் வரல, modi க்கு முன்னால் ஒம்பது பத்து பர்சன்ட்லாம் இருந்தது.
சார் அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார்.
அதுவும் சொன்னேன், அது நான் ஃபேக்சுவலாக சொன்னேன்.
ஏழு பர்சன்ட்டுக்கு நான் பதில் சொல்றேன், இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்லை அது அது ஃபேக்சுவலாக இல்லை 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 நீங்கள் நீங்கள் ஃபேக்சுவலாக வந்து என்ன நீங்கள் அதான் தப்பு தப்பாக வந்து ஃபேக்ட்ஸை சொல்லி வந்து நீங்கள் வந்து சொல்லக்கூடாது.
எதுக்கு தோசையை திருப்புறீங்க?
ஒரு நிலை நீங்கள் வந்து நீங்கள் வந்து இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கலாம், ஆனால்
நான் திரும்ப வருவேன்ல
சரி சரி ம் சுருக்கமா அப்படிங்க, நான் வரேன், அடுத்த ரவுண்ட் வரேன்.
ஃபேக்ட் ஃபேக்ட் தான் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொன்னது நீங்கள் சொன்னதுக்கான முக்கியமான காரணம் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே everything is hunky dory all is ஃபைனுன்னா இங்கே அதுக்கான எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் அவங்க ஏன் இங்கேருந்து போகிறாங்க இல்லையா?
சரி
இப்போ இங்கேருந்து போக வேண்டிய அவசியம், வேலை தேடி போகிறாங்கன்றது ஒரு ஃபேக்ட். அது அதுவும் நம்ம மறுக்க முடியாது.
ம் ம் ஓகே சரி ரைட்
எல்லாருக்கும் இங்கே வேலை வாய்ப்பு சமமாக இருக்கா? நான் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டு இல்லைன்னு சொல்லலை, அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான நடவடிக்கை எடுக்கப்படலைன்னு சொல்லலை.
ஓகே
ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் போதிய அளவுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லைன்றது தான் ஒன்று உண்மை.
சரி ஓகே நான் வரேன், ஒரு பிரேக் அப்புறம் வரேன் சார்.
அந்த நிலை இருக்கும்போது இது வந்து இன்னும் அதிகமாக பாதிக்கக்கூடும்.
ம்
அதில் இங்கே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, எல்லா இண்டஸ்ட்ரீஸுக்கும் நம்ம வந்து வேண்டிய அளவுக்கு நம்ம எல்லாருக்கும் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடியுதா?
ம் ம் ம்
முடியல. அதான் உண்மை. அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஃபார்ட்டி இயர்ஸில் இருக்கிற ஹையஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டரில் ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கிற ஹையஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் இப்போ போன வருஷம் தான் ரிலீஸ் பண்ணாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
ம் ம் சரி
இல்லை, இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது எதுவுமே பிரச்சனை இல்லை. ஒரு பிரச்சனை வந்தால் அது எப்படி சமாளிக்கிறாங்கன்னா அது ஒரு பிரச்சனையே கிடையாது.
ம்
It's a non issue, why waste time talking about it அப்படின்னு அந்த கார்பெட் கீழே ஒழிச்சு வச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ம்
எப்படி பாருங்க, சைனா வந்து ஆக்கிரமிப்பே செய்யலை, அவ வந்து இந்தியாக்குள்ளே வரல. வேற வேற is
சார் தலைப்பில் சார்
sir.
question of
நீங்க சொன்னீங்கன்னா டிடிஎஸ் சார்
என்னங்க
இல்லை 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 நான் சொல்ல வரேன்.
பதில் சொல்லுவாரு. நேரம் இல்லை,
அப்புறம் கிபி
இல்லை இல்லை சார், தயவு
நேரம்
எட்நூறுல திப்பு
செஞ்சு
இல்லை.
சுல்தான் வந்தா
நீங்க என் நேரத்தை
இல்ல நேரம் இல்ல.
துப்பாக்கி எடுத்து டுப்பு டுப்பு
ரவிச்சந்திரன் சார்,
ஆங்கர் வந்து ஆங்கர் என்
டுப்புன்னு சுட்டா
ரவிச்சந்திரன் சார், ஓகே, நீங்க
நேரத்தை குறுக்கிடாதீங்க சார்.
சப்ஜெக்ட்டுக்கு வாங்கண்ணா.
புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறீங்க, நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்,
ஆங்கர் என் நேரத்தை குறுக்கிடாதீங்க. எனக்கு ரெண்டு
america
நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிமிஷம் கொடுத்தீங்களா இல்லையா? எனக்கு ரெண்டு நிமிஷம் இருந்தீங்களா?
இல்ல, சப்ஜெக்ட்
நீங்க குறுக்கிடாதீங்க.
ரங்கராஜ் சார், ரங்கராஜ் சார்
ஓரியன்டா பேசுங்க.
சப்ஜெக்டுக்குள்ள வாங்க.
உங்களுக்கு சேர்த்தா சொல்றேன் நான், உங்களுக்கு சேர்த்தா சொல்றேன் நான்.
முடிச்சிருங்க.
ரெண்டு நிமிஷம் கொடுத்தேன், குறுக்கிட்டே அலோவ் பண்றீங்க.
சைனா வந்தா அருணாச்சல பிரதேசம்.
நான் சொல்றது ஃபேக்ட் சார். ஆக்கிரமிப்பே இல்லை, இங்க ஒரு இன்ச்சு கூட உள்ள வரலன்னு சொன்னாங்க. ஆனா ராஜ்நாத் சிங்கும் டிஃபென்ஸ் மினிஸ்டரும் சார்
ரங்கராஜ் சார், சார்
இப்ப நான் இதுக்கு பதில் சொல்லணும்ல.
தயவு செஞ்சு நான் இல்லை இல்லை நான் எது சொல்ல வரேன்னா எதுவுமே இஷ்யூ இல்லைன்னு சொல்லிட்டு மறைக்கிறது தான் இங்க என்னோட ஹேபிட்.
சார் தலைப்புல வந்துருங்க சார். தலைப்புல என்ன நிறைவான கருத்து அதுக்கு வாங்க.
ஏன்னா இப்போ டாரிஃப் ஏற்றுனாங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏற்றுனாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட கூட்டினாங்க, அதனால இந்தியாவுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் ட்ரேட் பாடிஸ் ஃபிக்கி அவங்களுடைய நம்மளுடைய ட்ரேட் அமைப்பு சேம்பர்ஸ் ஆஃப் காமர்ஸ் எல்லாம் கடுமையாக அது பாதிக்கும்னு அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றதுதான் உண்மை. ஏன்னா அவங்க நேரடியாக இண்டஸ்ட்ரீஸ் இண்டஸ்ட்ரீஸ் தயவு செஞ்சு நான் சொல்கிற குறுக்கிடாதீங்க, நான் அமைதியாக தான் இருந்தேன்.
நெகோசியேஷன்ஸ் போயிட்டு இருக்கா சார்.
அவங்களோட இண்டஸ்ட்ரீஸ்லாம் பாதிக்கப்படுதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்
அது வந்து நீங்கள் உண்மைன்னு எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க வந்து நேரடியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாதிக்க பாதிக்கப்பட செக்டர்ஸ் அவங்க.
சரி,
அதனால எதுவுமே பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க வந்து வெளியே நிறுத்திட்டா அவங்க எல்லாரும் india இந்தியாவில் வேலை வாய்ப்பு கிடைச்சிடும், நமக்கு வந்து பிரச்சனை இல்லை.
ம்
இது வந்து பிரச்சனையை டைவர்ட் பண்ணுறது, இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு எப்படி வழின்னு பார்க்கணும்.
ம் சரி, ம்
இவங்க திரும்பி உள்ள அந்த நாட்டில் போய் சார் கொஞ்சம் இருக்கு, எனக்கு டூ மினிட்ஸ் ஆகல சார், ஒரு நிமிஷம் தான் சார் நான் பேசினேன் சார்.
முடிச்சிடலாம் சார். நேரம் இல்லை, இல்லை சரி முடிங்க முடிங்க, சுருக்கமா முடிங்க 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 முடிங்க
என்ன சார் எனக்கு இல்லைன்னு எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டுங்க, நான் பேசல, நான் விட்டுறேன். நான் டைம் இல்லைன்னு விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. நான் ஃபேக்சுவலாக சொல்கிறேன். அவன் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு அப்ரோச் இருக்கணும்.
முடிங்க சார், முடிங்க சார்.
அந்த பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அது எப்படி சால்வ் சொல்யூஷன் ஆகும்? ஆகவே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது பிரச்சனை, இது எப்படி சால்வ் பண்ணணும். இப்போது டாரிஃப் ஹைக்கு நம்ம பாதிக்காதுன்னு சொன்னால், ஆனால் இப்போ சென்ற சென்ற வாரம் வந்து யூஎஸ்லேருந்து ரெப்ரசன்டேட்டிவ் வந்து இந்தியாவில் அந்த ட்ரேட் டாக்ஸ் மறுபடியும் ரெஸ்யூம் பண்ணியிருக்கோம், நல்ல விலை வரும்னு சொல்கிறான். நேர்மாறாக இருக்குது. அது பாதிக்காதுன்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம், இன்னொன்று தரப்பு இங்கே வந்து பாதிக்கப்படுது, இது எங்களுக்கு ரிலீஃப் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்
எல்லா பாலிசிலையும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பா அந்த பிரச்சனையால எந்த பிரச்சனை வந்தாலும், அதுதான் அந்த அந்த எக்ஸாம்பிள் கொடுத்தேன் நான். எந்த பிரச்சனை வந்தாலும் அது பிரச்சனையே இல்லை, இது நமக்கு சாதகமாக ஒரு முடிவு.
சுருக்கமா முடிச்சிருங்க. ம்
அவங்க தலையே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க, நமக்கு தான் அது சாதகமாக வரும்னு இந்த ஐந்து ஆறு ஆண்டுகளை நம்ம பார்த்தோம்.
சரி,
சைனாவில் வந்த கோவிட்னாலையும் america வில் வந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னாலையும் இந்த இந்த india அது அது சார்
அதான் அமெரிக்க நடவடிக்கையினால இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு ஒரு பிம்பத்தை
சைனால வந்த கோவிட்னால
சார் கொஞ்சம் கொஞ்சம் சார்,
உருவாக்குறாங்கன்றீங்க, அதானே?
நம்மளுடைய
அதனால
இல்ல முடிச்சிடலாம்,
பயங்கரமா
சார்
நேரம் இல்ல, நேரம் இல்ல, நேரம்
சொன்னது.
அதனால
இல்ல. ரங்கராஜ் சார்
india அப்படியே கொளுத்திடுவாங்க,
இல்ல இல்ல
நீங்க கேட்டீங்க, நான் உங்களுக்கு கொடுத்தேன் ஒரு
india
அதனால அதனால கூடுதல்
நிமிஷம்.
எரிஞ்சிரும்.
அதனால
சைனால வந்த
ரங்கராஜ் சார்,
அதனால
america வந்து
கோவிட்னால நம்மளுடைய
சார்
டுப்பு டுப்பு டுப்புன்னு
ரங்கராஜ் சார்,
பார்மசி
சுட்டுரும்.
நான் சென்டென்ஸே முடிக்கல, நான் சென்டென்ஸ்
கம்பெனிகள் பிரசித்தம்
ரங்கராஜ் சார்,
முடிக்க அப்புறம் நீங்க பேசுங்க.
பெற்றிருக்கு.
நான் சார் அதனால எந்த எந்த அபரிதமான பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் குரோத் நம்ம நாட்டுக்குனால அந்த க்ளோஷர்னால சைனாலே நம்ம வரல, சைனாலே நம்ம வரல, அதுதான் ஃபேக்ட்.
நீங்க சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்கு விளக்கமும் சொல்லிட்டேன். அதான் ஒரு பின்பத்தை உருவாக்குறாங்க நீங்க சொல்ல வரீங்க, அதானே? சுருக்கமா முடிங்க.
அதான் நான் சொல்றேன்.
பின்பத்தை உருவாக்குறாங்க, ரைட், சரி, ஓகே
எங்க சார் ஒரு நிமிஷம் பேசக்குள்ள மூணு குறுக்கீடு நீங்களே பண்றீங்க சார்.
சார். நேரம் இல்லை சார், நேரம் இல்லைன்றப்ப நான் சொல்லிட்டேன், நீங்க ஒரே சுருக்கமா முடிங்க.
அதுக்கு நேரம் முதல்ல எல்லாமோ அரசியல்லாம் பேச விட்டுறீங்க, அரசியல்லாம் பேச விடுங்க.
பின்பத்தை உருவாக்குறாங்கன்னு நான் சரின்ட்டேன்.
நான் ஃபேக்ட் நான் பேசுறேன். நான் நான் எக்கனாமிக்.
சரி, ரைட், ஓகே.